ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் சிலபஸ் வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஜிகே கொஸ்டின்ஸ் இப்போ வந்து 37வது கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட 370 கொஸ்டின். ஆனால் கொஸ்டின் நம்பர் தான் 370ங்க. நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்லும் 4 ஆன்சர் வரா போல் தான், 4 கொஸ்டின் வரா போல் தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை கண்டினியூவாக பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டினியூவாக பார்த்துட்டு வரவங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அவங்க எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், இதுனும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். எப்பவும் போல் சயின்ஸ் தாங்க. ஸோ சயின்ஸை பொறுத்தவரை நம்ம அமிலம், காரம், உப்புக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ அமிலம், காரம், உப்புக்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் மதிப்பு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிஹெச் மதிப்பு வந்து லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்துட்டோம்னா பிஹெச் மதிப்பை கண்டுபிடித்தவர் எஸ்பிஎல் சாரன்சன் பார்த்தோம். அமிலங்களோட பிஹெச் மதிப்பு 0லேருந்து 6.9 வரலும், காரங்கள் வந்து 8.1லேருந்து 14 வரலும் இருக்கும், நடுநிலை வந்து 7 இருக்கும் அப்படின்ற எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்குங்க. ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு 0.001 மோல் எனில் பிஹெச் மதிப்பை காண்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரைசலோட ஹைட்ரஜன் அயனியோட செறிவு 0.001 மோல்னு சொல்லிட்டோம். நம்ம பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ கமெண்ட்லேயே போட சொல்லியிருந்தோம். ஸோ யாரும் கமெண்ட் பண்ணல, பரவாயில்ல, நம்மளே வந்து என்ன பண்ணுவோம், அதுக்கான ஆன்சரை நம்ம வந்து சொல்லிவிடுவோம். pH equal to minus log 10 H plus. இதுதாங்க வந்து பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த formula. pH equal to minus log 10 H plus அப்படின்றது தான் பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா. ஓகேங்களா? சரி, இப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம், கால்குலேஷன் நம்ம போட போகிறோம். ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு 0.001 மோல் எனில் பிஹெச் மதிப்பை காண்க. ஓகேங்களா? அப்போ H ப்ளஸோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஹைட்ரஜன் அயனியோட செறிவோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? H ப்ளஸோட மதிப்பு 0.001. நம்ம ஏற்கனவே ஃபார்முலா என்ன பார்த்துருக்கோம், pH equal to minus log 10 H plus அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்கள். மைனஸ் லாக் 10 H ப்ளஸோட வேல்யூ எவ்வளோங்க, இப்போ தான் பார்த்தோம் 0.001. ஓகேங்களா? இப்போ இந்த 0.001 நம்ம எப்படி எழுதலாம், 10 அடுக்கு -3ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஏன்னா 1/1000 எழுதலாம், 1/1000 வரும். ஓகேங்களா? ஸோ 1/1000 நம்ம எப்படி எழுதலாம்னா 10 அடுக்கு -3 அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேங்களா? அப்போ 10 அடுக்கு -3. ஓகேங்களா? அப்போ நம்ம எழுதுனா மறுபடியும் எழுத பாருங்க, மைனஸ் லாக் 10 10 அடுக்கு -3. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த 3 -3 இந்த பக்கம் கொண்டு வரோங்க. ஓகேங்களா? இதுங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த லாக் 10 பவர் 10 வந்து மாறும். ஓகேங்களா? அப்போது லாக் பவர் 10 லாக் 10 பவர் 10ஓட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1ங்க. லாக் 10 பவர் 10ஓட மதிப்பு வந்து 1. ஓகேங்களா? அப்போ இதனோட மதிப்பு 1. இந்த 3 ஆல்ரெடி இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? இதனால் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஏற்கனவே ஒரு ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்குது, -3 இங்கே வந்திருக்கு. லாக் 10 பவர் 10ஓட மதிப்பு தான் எவ்வளோன்னு சொல்லியிருக்கேன், 1ன்னு சொல்லியிருக்கேன். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3யாக மாறும். இங்கே இதனோட வேல்யூ எவ்வளோங்க? 1. அப்போ 3 இன்ட்டு 1 எவ்வளோ வரும்? 3 தான் வரும். அப்போ இதனோட பிஹெச்சோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 3. ஓகேங்களா? இதனோட பிஹெச்சோட மதிப்பு எவ்வளோங்க? 3 தாங்க வந்து இதனோட பிஹெச் மதிப்பு. ஓகேங்களா? அப்போ கைஸ், இதில் நீங்கள் இவ்வளோ கால்குலேஷன் போனான்னு அவசியமே இல்லைங்க. நம்ம எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு கால்குலேஷன் மார்க் கொடுக்க போகிறதில்ல, ஆன்சருக்கு தான் மார்க் நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. நம்ம டக்குன்னு ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வந்துட்டு 0.001 அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் வருகிறதோ, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் வருகிறதோ அதுதாங்க ஆன்சர். ஓகேங்களா? இங்கே புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் வந்தது பாருங்க, 3 நம்பர் வந்துக்குது. அப்போ 3 தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சீக்கிரமாக எடுத்துகிட்டு ஆன்சர் போயிடணும். ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர் தான் நம்ம என்ன பண்ணுவோம், 10ன் அடுக்குன்னு நம்ம இங்கே போடுவோம். அது இந்த பக்கம் வரப்போ அதான் ஆன்சராக வரும். ஏன்னா லாக் 10 பவர் 10ஓட மதிப்பு 1ன்னு வந்துறதுனால அதான் ஆன்சராக வரும். அப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் வருதோ அதான் வந்து ஆன்சராக வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஷார்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் அந்த கால்குலேஷனை பொறுத்தல. ஆனால் அந்த ஃபார்முலா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மைனஸ் லாக் 10 H plus அப்படின்ற ஃபார்முலாவை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். தவறானது எது? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால அடுத்து நம்ம பார்க்குறது கரண்ட் அஃபேர்ஸ். ஃபஸ்ட்டு பாருங்கள், 6வது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் லட்சணையாக வீரமங்கை வேலு நாச்சியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. இப்போ 6வது கேலோ இந்தியா போட்டி நடந்தது இல்லையா? ஸோ நம்ம நரேந்திர மோடி பிரதமரை கூட என்ன பண்ணியிருந்தாங்க, வர இன்வைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஜனவரி 9லேருந்து 31 வந்து நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த 6வது கேலோ இந்தியா போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் வந்து பார்த்தோன்னா ஒரு 26 வகையான விளையாட்டுகள் வந்து அதில் வந்து எடுத்துக்கப்பட்டதுங்க. ஸோ சென்னை, கோவை, திருச்சி, மதுரை போன்ற இடங்கள்லாம் வந்து என்ன பண்ணப்பட்டது, அது வந்து நடத்தப்படுது பரவலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த அந்த கேலோ இந்தியாவோட அந்த லட்சணையாக வந்து சிம்பிளாக யாரை வச்சுருக்காங்கன்னா வீரமங்கை வேலு நாச்சியார் தான் வைக்கப்பட்டிருக்காங்க. ஆமாங்க, கரெக்டு தான். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 206 அடி அம்பேத்கர் சிலையானது ஆந்திராவில் திறக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய விஜயவாடாவில் 206 அடி கொண்ட அம்பேத்கர் சிலையை வந்து டாக்டர் அம்பேத்கர் சிலையை வந்து திறந்திருக்காங்க. இது ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. 206 அடி உயரம் கொண்ட அம்பேத்கர் சிலை எங்கே திறக்கப்படுகிறன்னா ஆந்திராவில் திறக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 206 அடிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 81 அடி பீடம். ஸோ கீழே இருக்கிற அந்த பீடம் மட்டும் 81 அடி. அவரோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா 125 அடி. ஓகேங்களா? ஸோ பீடம் 81 அடி, அவரோட சிலை 125 அடி. இது மொத்தமாக சேர்த்தா மொத்தம் 206 அடிக்கு வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கு. அது நம்ம மாநிலத்தோட முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை திறந்து வச்சிருக்காருங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கான சிலையாக தான் வந்து இது அறியப்படுகிறது. என்ன சிலைங்க? சமூக நீதிக்கான சிலையாக தான் வந்து இது என்ன பண்ணப்படுது, அறியப்படுகிறது.
ஓகேங்களா? அடுத்து இந்திய இராணுவ தினம் ஜனவரி 15. ஆமாங்க. ஸோ இந்திய இராணுவ தினம் ஜனவரி 15 தாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா 15/1/2000 இப்போ 1949 முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு வந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், ஜனவரி 15 நம்ம என்ன கொண்டாடுறோம், இந்திய இராணுவ தினமாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ யாருன்னா ராபின்சன் புட்சர் அப்படின்றவர் தான் இருந்திருப்பார். அவருக்கு அப்புறம் தான் முதல் முதல்ல இந்தியராக ஒரு இராணுவ தளபதியாக முதல் இந்தியராக வந்து பதவி ஏற்றவர் யாருன்னா கேஜி கரியப்பா வந்து என்ன பண்ணியிருப்பார், கரியப்பா அப்படின்றவர் தான் வந்து பதவி ஏற்றிருப்பார். ஸோ அதுதான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஜனவரி 15 இந்திய ராணுவ தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து மகதாரி வந்தனா என்னும் குடும்ப தலைவிக்கு 1000 திட்டம் கொண்டு வந்த மாநிலம் கர்நாடகா. என்னதுங்க? மகதாரி வந்தனா அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்து கர்நாடகா. தவறுங்க. அப்போ டி தாங்க தவறாக இருக்குது. ஏங்க? ஏன்னா மகதாரி வந்தனா அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர். என்னதுங்க? சத்தீஸ்கர் மாநிலம் தான் வந்து மகதாரி வந்தனா அப்படின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. கர்நாடகாவில் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா கிருஷ்ணலட்சுமி அப்படின்ற திட்டமாக தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, கொண்டு வந்துப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 15/9 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கு, கொண்டு வந்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ மகதாரி வந்தனான்றது வந்து எந்த மாநிலம்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ 6வது கேலோ இந்தியா போட்டி வீரமங்கை வேலுநாச்சியார் லட்சணியாக இருக்காங்க. 206 அடி அம்பேத்கர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் விஜயவாடாவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்திய ராணுவ தினம் ஜனவரி 15. மகதாரி வந்தனா என்ற குடும்ப தலைவிக்கு வந்து 1000 திட்டம் வந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இது சாரி சத்தீஸ்கர். ஓகே கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக அடுத்து ஜியாகிரஃபி தாங்க. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலநடுக்கம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நிலநடுக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அலைகள், பி அலைகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ நிலநடுக்கத்தை மதிப்பீடு செய்ய ரிக்டர் அளவுகோல் பயன்படுத்தப்படுகிறது. ஆமாங்க. ஸோ நிலநடுக்கத்தை அளக்கிறதுக்காக பயன்படக்கூடிய அளவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்டர் அப்படின்ற அளவுகோல் தான் பயன்படுத்துகிறோம். அவர் கண்டுபிடிச்சவரோட பெயரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. நான் கண்டுபிடிச்சவர் ரிக்டர்ன்றோம், அவரோட பெயரில் தான் அது அழைக்கப்படுது. நிலநடுக்கத்தின் தீவிரத்தினை மதிப்பீடு செய்ய மாற்றியமைக்கப்பட்ட மெர்காலி அளவுகோல் பயன்படுத்தப்படுகிறது. ஆமாங்க. இப்போ நிலநடுக்கோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குது, இது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மெர்காலி அளவுகோல் அப்படின்ற ஒரு அளவுகோல் வந்து பயன்படுத்தப்படுது. இதுவும் கரெக்டு தான். சீஸ்மோகிராஃப், இது ரொம்ப முக்கியங்க. இது எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சீஸ்மோகிராஃப் என்ற கருவியை கொண்டு நிலநடுக்கத்தின் அலைகள் பதிவு செய்யப்படுகிறது. ஸோ நிலநடுக்கத்தோட அந்த அலைகளை பதிவு செய்யக்கூடிய கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா சீஸ்மோகிராஃப். ஓகேங்களா? அப்போ நிலநடுக்கத்தை மதிப்பீடு செய்ய பயன்படக்கூடிய கருவி ரிக்டர் அளவுகோல். நிலநடுக்கத்தோட அந்த அலைகளை பதிவு செய்ய பயன்படக்கூடிய கருவி வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்மோகிராஃப். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி.
ஓகே கைஸ், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்த பேரரசு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம சிக்ஸ்த்து சின்ன புக்கெலாம் பார்த்து 11th book நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் பாருங்கள். முதல் நந்த அரசர் மகாபத்மர். ஆமாங்க, முதல் நந்த அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாபத்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நந்த அரசராக வந்து அறியப்படுறாரு. ஆமாங்க, கரெக்டு தான். முதல் நந்த அரசர் வந்து மகாபத்மர். ஒடிசாவின் புவனேஸ்வருக்கு அருகில் உள்ள உதயகிரியில் காணப்படும் ஹதிகும்பா கல்வெட்டு நந்தர் வெட்டிய நீர்க்கால் வடிவமைப்பை பற்றி குறிப்பிடுகிறது. பாருங்க, இதுவும் கரெக்டு தான். பாருங்க, இது எத்தனை கொஸ்டின் அடங்குது பாருங்க. ஓகேங்களா? அப்போ ஹதிகும்பா கல்வெட்டு எங்கே இருக்குடானா ஒடிசாவில் புவனேஸ்வருக்கு அதிகம் இருக்குங்க. ஓகேங்களா? அது எதை பற்றி யாரை பற்றி சொல்லுதுன்னா நந்தர் வெட்டிய அந்த நீர்க்கால் வடிவமைப்பை பற்றி சொல்லுது. அப்போ பாருங்க, இதில் 2-3 கொஸ்டின் எடுக்க முடியும். ஹதிகும்பா கல்வெட்டு எங்கே காணப்படுது, அது யாரை பற்றி சொல்லுது, எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ ஒடிசாவுக்கு அருகில் தான் நாங்கள் ஹதிகும்பா கல்வெட்டு இருக்குது. இது நந்தரை பற்றி சொல்லுது, அவர் வெட்டிய அந்த நீர்க்கால் வடிவமைப்பை பற்றி சொல்லுது. கரெக்டு தாங்க. தட்சசீலம் 1940 மார்ஷல் நடத்திய அகழ்வாய்வின் போது கண்டறியப்பட்டது. ஆமாங்க, ஜான் மார்ஷல் நடத்திய அகழ்வாய்வின் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்சசீலம் அப்படின்ற நகரம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி கலாச்சார மையத்துக்கு வந்து ஒரு மிக முக்கியமான மையமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்சசீலம். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். அஷ்டதாயி அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா பாணினி. அங்கே அஷ்டதாயி அப்படின்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? பாணினியால் எழுதப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ முதல் நந்த அரசர் மகாபத்மர், ஒடிசாவான பக்கத்தில் தான் ஆதிகும்பா கல்வெட்டு இருக்குது. இது வந்து நந்தர் வெட்டிய நீர்க்கால் வடிவமைப்பை பற்றி சொல்லுது. தட்சசீலம் அப்படின்றது ஜான் மார்ஷலால் 1940 கண்டறியப்பட்டது. அஷ்டதாயி அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பாணினி. அடுத்து பொருந்தா இணை எது? அடுத்து என்னதுங்க? பொருந்தா இணை எது? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு, கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விதிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் பாருங்கள், விதி 231, ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் அமைத்தல். பாருங்க, ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு சேர்த்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரே உயர்நீதிமன்றம் இருக்கிறத கூட நம்ம சொல்லக்கூடிய விதி வந்து 231ங்க. ஓகேங்களா? கரெக்ட் தாங்க. விதி 231 தான் என்ன பண்ணுதுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு நீதிமன்றம் இருக்கலாம்னு சொல்லுது. ஓகேங்களா? சரி, உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா எந்தெந்த மாநிலங்களுக்கு ஒரே நீதிமன்றம் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. விதி 239 AA, விதி 239 AA வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அதிகாரம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா விதி 370 எதுங்க? விதி 370 தான் ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அதிகாரம். அதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க? ரத்தும் பண்ணிட்டாங்க. அது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனால் விதி 239 ஏ எதை சொல்லுதுன்னா டெல்லியோட சிறப்பு அதிகாரத்தை பற்றி சொல்லுகிறது. ஓகேங்களா? ஸோ டெல்லியோட சிறப்பு அதிகாரம்னு வந்திருக்கணும். அப்போ பி தான் அங்கே தவறாக இருக்குது. 370 தான் ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அதிகாரம். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. விதி 243 ஜி பஞ்சாயத்துகளின் 29 கடமைகளை பற்றியது. ஆமாங்க. ஸோ விதி 243 ஆரம்பித்தாலே அது மொத்தமே பஞ்சாயத்து ராஜ் தான் குறிக்கும். பஞ்சாயத்து ராஜ் நகரப்பாலிக்கா வரும். அதில் 243G அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துகளின் 29 கடமைகளை வந்து சொல்லக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ 243G வந்து பார்த்தீங்கன்னா 29 பஞ்சாயத்து ராஜோட கடமைகளை சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து 243W அப்படின்னா நகராட்சிகளின் 18 கடமைகளை சொல்லக்கூடியதாக இருக்குது. ஸோ 243W வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியோட 18 கடமைகளை வந்து சொல்லக்கூடியதாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுவும் கரெக்ட் தான். இங்கே எது தவறாக இருக்குது? பி தான் தவறாக இருக்குது. 239A என்றது டெல்லியின் சிறப்பு அதிகாரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின், ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ கைஸ் இதுவும் பாருங்கள், இதுவும் நம்ம வந்து பார்த்தோம்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் ஆரம்பித்து நம்ம சிறப்பாக பார்த்துட்டு வந்துருக்கோம். ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஷ்யா கிட்ட தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எடுத்திருக்கோம். இது வரலும் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 2015லேருந்து நம்ம நிதி ஆயோக் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கடைசியாக வந்து 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் கொண்டு வரப்பட்டது. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரை 1951லேருந்து 56 வரலும் கொண்டு வந்தாங்க. ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. 3.6 வளர்ச்சி விகிதத்தோட இலக்கை விட்டு அதிகமாகவே இது பெற்றிருக்கும். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெக்லனோபிஸ் மாதிரி அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இதனோட முதன்மையான நோக்கம் வந்து தொழில் முன்னேற்றம். 4.1ஓட இதுவும் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் 1961லேருந்து 66 வரை இது வந்து பார்த்தீங்கன்னா சீன இந்திய போரால் பாதிக்கப்பட்டு முன்னேற்ற முடியாமல் போயிருக்கும். அதுக்கப்புறம் திட்ட விடுமுறை காலம் ஒரு 3 ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை காலமாக விடப்பட்டிருக்கும். ஓராண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காம் ஐந்தாண்டு திட்டம் 1969 to 74 வந்திருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5.7 வளர்ச்சி 8ன்னு பார்ப்பாங்க. ஆனால் 3.3 தான், இதுவும் தோல்வி அடைஞ்சிருக்கும். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 74 to 79. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கும் வறுமை ஒழிக்கிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. 4.5 நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனால் 4.8 வெற்றி அடைஞ்சாலும் இது என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஓராண்டுக்கு முன்னாலே கைவிட்டு இருப்பாங்க. இதனோட முன்வரைவு டிபி தாரால வந்து தயாரிக்கப்பட்டிருக்கும். 1978லேயே திட்டம் என்ன பண்ணிட்டிருக்கும், கைவிடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு சுழல் திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க 78 79. அதுக்கப்புறம் தான் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும். இது வந்து வறுமை ஒழிப்பு அந்த கரிபி ஹட்டோட்டோ அப்படின்றத வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 5.7ஓட வளர்ச்சி எட்டிருக்கும். இது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வரலுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இது 1985லிருந்து 1990 வரை. பாருங்கள், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985லிருந்து 1990 வரை. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. 85லேருந்து 90 வரல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குதலை நோக்கமாக கொண்டது. ஆமாங்க, தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாக்குறதுல முக்கியத்துவம் கொடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் கரெக்டு தான். முதன்முறையாக தனியார் துறைக்கு மேலாக பொதுத்துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. தவறுங்க. ஏங்க? ஏன்னா பொதுத்துறைக்கு மாறாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தனியார் துறைக்கு அதிகமாக முன்னுரிமை வழங்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இங்கே மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது பொதுத்துறைக்கு பதிலாக தனியார் துறைக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டதுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தனியார் துறைக்கு அதிகமாக முன்னுரிமை தராங்க. வளர்ச்சி வந்து 5.0வாக நிர்ணயிக்கிறாங்க. அது 6.0 அடைஞ்சு வெற்றியும் பெற்றிருக்கும். ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். அப்போது இங்கே மூணாவது வந்து தவறாக இருக்குது. 1 to 4 சரி அப்படின்றதுனால சீதா இதுக்கான ஆன்சர். என்ன வந்திருக்கணும்? 85 90 தான் கொண்டு வராங்க, கரெக்டு தான். தன்னிறைவு பொருளாதாரம் வேலைவாய்ப்பு உருவாக்கணுன்றாங்க, அதுவும் கரெக்டு தான். ஆனால் பொதுத்துறைக்கு பதிலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்ட திட்டம் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது INM, Indian national movement. பாருங்கள், இதுவும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ முதல்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த கண்டினியூஷன் கரெக்டாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ சுயராஜ்ய கட்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம் நம்ம வந்து பார்த்தோம். 1922 பிப்ரவரி 5 தான் உத்தரப்பிரதேசம் சௌரி சௌராவில் கோரக்பூரில் வந்து என்ன நடந்திருக்கும், ஒரு பேரணி நடந்திருக்கும். அதில் 22 காவல் நிலையத்தில் வச்சு எரிச்சிட்டு இருப்பாங்க 22 காவலர்களை. இதனால காந்தி என்ன பண்ணியிருப்பார், ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட்டிருப்பார். இதை வந்து தேசிய பேரிடர் நேதாஜி அறிவிச்சிருப்பார். இங்கே தான் கைது செஞ்சு காந்தி ஏர்வாடா சிறையில் அடைச்சிருப்பாங்க. ஆனால் 1924 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. 6 ஆண்டுகளுக்கு அடைக்கப்பட்டது முன்னாலே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் வந்து 1924 பெல்காம் மாநாட்டுக்கு வந்து காந்தி தலைமை தாங்கியிருப்பார். இதெல்லாம் அதனோட கண்டினியூஷன். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது சுயராஜ்ய கட்சி. 1923 ஜனவரியில் சுயராஜ கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. ஆமாங்க, ஸோ கரெக்டு தாங்க. சுயராஜ கட்சி 1923 ஜனவரியில் தான் சுயராஜ கட்சி என்ன பண்ணப்படுது, தோற்றுவிக்கப்படுது. இது கரெக்டு தாங்க. எங்கன்னா நேருவோட வீடு ஆனந்த பவன் அப்படின்னு அழைக்கப்படுற நேருவோட வீட்டில் வந்து தயாரிச்சிருப்பாங்க. இதனோட தலைவர் மோதிலால் நேரு. பாருங்க, சுயராஜ கட்சியோட தலைவர் மோதிலால் நேரு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா சுயராஜ கட்சியோட தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா CR Das, Chittaranjan Das அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்கார். சுயராஜ கட்சியோட செயலாளராக இருந்தவர் தான் மோதிலால் நேரு. ஓகேங்களா? அப்போ மோதிலால் நேரு வந்து என்னதுங்க, செயலாளர். அப்போ தலைவர் யார் வந்திருக்கணும், CR தாஸ்னு வந்திருக்கணும். அப்போ பி தான் அங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 1923 ஜனவரியில் சுயராஜ கட்சி தோற்றுவிக்கப்படுது. இதனோட தலைவர் CR Das, செயலாளர் மோதிலால் நேரு. 1923 தேர்தலில் வங்காள சட்டமன்றத்தின் தலைவராக CR Das செயல்பட்டார். ஆமாங்க. ஸோ 1923 வந்து தேர்தல் நடந்திருக்கும். ஏன்னா 1999 மாண்டேக் சமஸ்பர் சீர்திருத்தத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 145 இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருக்கும். எதுங்க, இந்த சுயராஜ்ய கட்சி. ஸோ அதில் வங்காள சட்டமன்றத்தோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா CR Das செயல்பட்டிருப்பார். மத்திய சட்டமன்றத்தோட தலைவராக தான் வந்து மோதிலால் நேரு செயல்பட்டிருப்பார். மத்திய சட்டமன்றத்தோட தலைவராக மோதிலால் நேரு வந்து செயல்பட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ 1925 கிட்டத்தட்ட ஒரு ஜூன் 16 அன்றைக்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பார், CR Das வந்து மறைஞ்சிட்டு இருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது, தலைவர் CR Das, செயலாளர் மோதிலால் நேரு. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. 1923 ஜனவரியில் சுயராஜ்ய கட்சி நேருவோட வீட்டில் ஆனந்த பவனில் ஸ்டார்ட் பண்ணப்படுது. இதனோட தலைவர் CR Das, செயலாளர் மோதிலால் நேரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1923 மாபெரும் வெற்றி பெற்று வக்கால சட்டமன்ற தலைவராக வந்து CR தாஸும் மத்திய சட்டமன்ற தலைவராக மோதிலால் நேரு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 1925 CR Das வந்து மரணம் அடைகிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம இந்த தமிழகத்தோட அந்த வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக முன்னேற்றங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சமூகத்தில் அரசியல் இயக்கங்கள்லாம் எப்படி உருவாச்சுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாடகக்கலை ஒரு ஒரு கலையாக ஒரு ஒரு கலையாக நம்ம பார்த்துட்டு வந்துருக்கோம். இதை நம்ம பார்க்க போகிறது இதழியல் ரொம்ப முக்கியங்க. இந்த இதழிலே வந்து யாரெல்லாம் முதன்மையானவங்க?
அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாரி கைஸ், இந்திய இதழின் தந்தைன்னு அழைக்கப்படுறவர் ஜேம்ஸ் அகஸ்டஸ் இக்கி. என்னதுங்க? இந்திய இதழின் தந்தை. ஸோ இந்திய அளவில் இதழோட தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் இக்கி அப்படின்றவர் தான் கரெக்டு தான். இந்தியாவில் முதல் முதலில் தொடங்கப்பட்ட இதழ் பெங்கால் கெஜெட். பாருங்கள், இந்தியாவிலேயே முதல் முதல்ல தொடங்கப்பட்ட இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் கெஜெட் அப்படின்ற இதழ் தான் வந்து தொடங்கப்படுது. கரெக்டு தாங்க. 1780 பெங்கால் கெஜெட் அப்படின்ற இதழ் வந்து தொடங்கப்பட்டிருக்கும் கல்கத்தாவில். ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் மதராஸ் மெயில். தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் மதராஸ் மெயில். ஆமாங்க, கரெக்டு தாங்க. தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் மதராஸ் மெயில். ஓகேங்களா? இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ இந்திய இதழின் தந்தை அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹக்கி. ஓகேங்களா? இந்தியாவில் முதல் முதலில் தொடங்கப்பட்ட இதழ்னா பெங்கால் கஜெட், கல்கத்தாவில் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ்னா மதராஸ் மெயில். ஓகேங்களா? இங்கெல்லாம் கரெக்டுங்க. ஓகே, யூனிட் 8லேருந்து நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ் எது? பாருங்கள், தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ்னா மதராஸ் மெயில். 1868 வந்து வெளிவந்திருக்கும் இந்த மதராஸ் மெயில். ஓகேங்களா? இது தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழில் வெளிவந்த முதல் நாளிதழ் எது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இல்லை அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் அதில் வந்து ஆன்சர் கொடுக்குறேன். அடுத்து ஒன்பதாவது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் அதையும் நம்ம வந்து பக்காவாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூக முன்னேற்றம், சமூக சீர்திருத்த இயக்கங்கள் நம்ம வந்து பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏன்னா தமிழ்நாட்டோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அது வந்து எப்படி நம்ம போக்குவரத்து தொலைத்தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஆமாங்க. ஸோ இந்தியாவிலே அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேசமாக இருக்குது. ஏன்னா பெரிய மாநிலம் அப்படின்றதுனால அதிக மக்கள் தொகை மாநிலமாக வந்து இது இருக்குங்க. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். ஆமாங்க. ஸோ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகையோட குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம், அதிகம் வந்து உத்தரப்பிரதேசம். இதுவும் கரெக்டு தான். புதுடெல்லி யூனியன் பிரதேசங்களிலே முதலிடம். ஆமாங்க. ஸோ யூனியன் பிரதேசங்களில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த யூனியன் பிரதேசங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா எது மக்கள் தொகையில் அதிகமாக இருக்குடானா புதுடெல்லி தான் வந்து யூனியன் பிரதேசங்களில் வந்து அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? அப்போது யூனியன் பிரதேசங்களிலே குறைவான மக்கள் தொகை கொண்டது எதுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், குறைந்த மக்கள் தொகை வந்து சிக்கிம், யூனியன் பிரதேசங்களில் அதிக மக்கள் தொகை வந்து புதுடெல்லி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் நம்ம வந்து பார்த்தோன்னா நிறைய கணக்கு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கணக்கு பார்க்கலாம். இரு எண்களின் வித்தியாசம் 48 எனும்போது கீழ்கண்ட எந்த ஒன்று அதன் விகிதம் அன்று. நான் பாருங்கள், மேக்ஸை பொறுத்தவரையிலும் இந்த லாஸ்ட் வேர்டு வரலும் பார்க்கணுங்க, அதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இரு எண்களின் வித்தியாசம் 48ன்னு சொல்லிட்டாங்க. இரு எண்களோட வித்தியாசம் 48. அப்போ கீழ்கண்ட எந்த ஒன்று அதன் விகிதம் அன்று அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இது முன்ன நேற்று நம்ம ஒரு கணக்கு பார்த்தோம் இல்லையா? எது விகிதம்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணோம், இது ரெண்டுத்தையும் கூட்டுவோம், கூட்டி எது வகுக்குதோ அதான் அதனோட விகிதம் சொல்லிவிடுவோம். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, எது விகிதம் அன்றுன்னு கேட்டாங்க. அப்போ எது விகிதம் அன்றுனா அப்போ எது வகுக்கலையோ அதான் விகிதம் அல்ல. ஓகேங்களா? இதான பேசிக் கான்செப்ட். அப்போ முதல்ல பாருங்கள், இங்கே இன்னொரு பாருங்க, அங்கே வந்து கூடுதல்னு கொடுத்தாங்க. அந்த கணக்கில் இரு எண்களின் கூடுதல்னு கொடுத்துருப்பாங்க, அதனால் நம்ம கூட்டிக்கணும். ஆனால் இங்கே இரு எண்களின் வித்தியாசம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வித்தியாசம்னு கொடுத்தா நம்ம என்ன பண்ணணும், கழிக்க வேண்டும். இந்த சின்ன சின்ன வேர்டு தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ 2லேருந்து 5 கழிச்சா என்ன வரும் பாருங்க, 3 வரும். அப்போ 3 48ஆல் வகுக்க முடியுமா? தாராளமாக வகுக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ வரும் பாருங்க, 16 3 48 வரும். ஓகேங்களா? அப்போ 3 இது வகுக்குது. அப்போ இது அதனோட விகிதம் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1 5, 5லேருந்து 1 கழிச்சா 4 வரும். அப்போ 4 48ஆல் வகுக்க முடியுமா? தாராளமாக வகுக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ வரும்? 12 வரும். ஓகேங்களா? அப்போ இதுவும் வகுக்குது, இதுவும் அதனோட விகிதம் தான். அடுத்து 11லேருந்து 5 கழிங்க. 11லேருந்து 5 கழிச்சா என்ன வரும் பாருங்க, 11லேருந்து 5 கழிச்சா என்ன வருங்க? 6 வரும். ஸோ 6 48ஆல் வகுக்க முடியுமா? 8 6 48. ஸோ இதுவும் வகுக்க முடியும். அடுத்து 11லேருந்து 2 கழிங்க. 2 கழிச்சா 9 வரும். 9 48ஆல் வகுக்க முடியுமானா? ஸோ வகுக்க முடியாது மீதி இல்லாமல். ஓகேங்களா? அப்போ இதனோட விகிதம் அல்லாத எதுன்னு பார்த்தீங்கன்னா 2:11 அப்படின்றது தான். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இரு எண்களோட கூடுதல்னு கேட்டாங்கடானா விகிதம் எதுன்னு கேட்டாங்கடானா நம்ம கொடுத்துக்கிறத கூட்டி நம்ம வகுத்து பார்ப்போம். இங்கே வித்தியாசம்னு கொடுத்ததால கழித்து வகுத்து பார்க்குறோம். ஓகேங்களா? விகிதம் அல்லாத எதுன்னு கேட்டாங்க எது வகுக்கலையோ அதை ஆன்சராக எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்காக தான் வந்து என்ன பண்ணுறோம், கஷ்டப்பட்டு டைப் பண்ணி அதை வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.